காலையில் ஏஞ்சி கிச்சன் உள்ள வந்தாலே வத்தி தான் எரியுது. கேட்டால் கொசு தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு தூங்கி ஏஞ்சதுமே என் வீட்டுக்கார் வத்தி ஏற்றி வச்சிடுறாங்க. குட்டி குட்டி கொசு மாதிரி பனியால் வருதா என்னன்னு தெரியல. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஏஞ்சதுமே வந்து நெய் சாப்பாடு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். 2 கப் வந்து அரிசி சேர்த்துருந்தேன், 4 கப் வந்து தண்ணி சேர்த்துருந்தேன். வத்தி வந்து காலி ஆயிடுச்சுங்களா, மறுபடியும் வந்து ஏற்றி அப்படியே வச்சுட்டேன். குட்டி குட்டி கொசுலாம் போகும்னு சொல்லிட்டு. அம்மா வந்து இன்னைக்கு தால்ச்சா செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு சமைக்கிற வேலை வந்து மிச்சம்தான். ரைஸ் வந்து செஞ்சேன். காலைல வந்து கொஞ்சம் சிக்கன் கிரேவி வேறு பண்ணியிருந்தேன்னா அது வேற வந்து இருந்துச்சு. சாப்பாடு அப்படியே கேஸ்லேயே வந்து தாளிச்சு விட்டுட்டேன். தம் வைக்க பார்த்து மட்டும் ரைஸ் குக்கரில் வந்து போட்டு விட்டுருவேன். என் வீட்டுக்காருக்கு நெய் சாப்பாடு கூட சிக்கன் கிரேவி செஞ்சதான் வந்து பிடிக்கும். தால்ச்சா வந்து சாப்பிட மாட்டாங்க, தோசை இட்லிக்கு மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு தால்ச்சா வந்து ஊற்றி சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். பெப்பர் தூள்லாம் வந்து அரைச்சி வைக்கணும். அவசர அவசரமாக கடையில் போய் வாங்கிட்டு வந்து ஒரு பாக்கெட் ஃபுல்லாக வந்து சேர்த்துட்டு நல்லா வாசனையாக காரஞ்சாரமாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வேணால் கமெண்ட்ல கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். கடைக்கு வந்து முட்டை மிட்டாய் ப்ரௌனி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அம்மா தால்ச்சா எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, அதையும் தனியாக வந்து மாற்றிட்டேன். என் வீட்டுக்காருக்கு தான் தால்ச்சா பிடிக்காது, நான் மட்டும் நிறைய ஊற்றி சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெய் சாப்பாடு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். லெக் பீஸ்லாம் சாப்பிட மாட்டேன். அதில் இருக்க தொக்கு இருக்கு இல்லையா, அது மட்டும் வந்து ரைஸ் கூட போட்டு வந்து சாப்பிடுவேன். மட்டன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க போல், மாங்காலாம் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு.